அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு நேர் கேள்விகளுக்கு சிலது பதிலளிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னா, கனவு, அதன் பிறகு இந்த தியான நிலை, அதன் பிறகு விழிப்பு. இந்த தியான நிலையில் என்னோடு பேசுபவர்கள் சொல்வதை நம்பினால் அருள் போய்விடும் அவர்களுக்கு, இது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி ஒருத்தர் என்ன கேட்குறாங்கன்னா, கருட புராணத்தில் வரும் கதை உண்மையா? அதாவது இறந்த ஆன்மாவை யமனின் பாசக்கயிற்றால் கட்டி இழுத்துச்சு கொண்டு செல்வார்கள் என்பது கூறுவது உண்மையா? ரிப்ளை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அடுத்த கேள்வி, என் அம்மா அப்பா இறப்புக்கு இரண்டு நாள் முன்பு என் கனவில் சிவன், கணபதி, மற்றொரு கடவுள், அவர்கள் சரியாக யாரென்று தெரியவில்லை, இவர்கள் என் அம்மா வீட்டின் முன்புறம் உள்ள வானத்தில் தெரிந்தார்கள், இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கனவு வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா இறந்துட்டார், இதுக்குனுடைய அர்த்தம் என்ன, ஏன் அந்த கனவு வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, அதுக்கடுத்தது, வைகுண்ட ஏகாதசி அன்று ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறது உண்மையா? அவங்க சொர்க்கம் போயிடுவாங்க, வைகுண்டத்தில் பெருமாளோட ஐக்கியமாயிடுவாங்கங்கும்போது அவங்களுக்கு பிறவியின்மைன்னு வந்துடும் அப்படி, அது உண்மையான்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, அதுக்கு அடுத்தது குரு தட்சணை. இந்த குரு தட்சணை வந்து கொடுக்கணும், குருவுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக பாடம் கற்றுக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, இது சரியா? நம்ம ப பணம் கட்டிட்டு தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை இது பண்ணணுமா? இப்போ நான் ஒரு குருவிட்ட ஆன்மீகத்துக்கு போகிறேன், அவர் ஏன் என்கிட்ட சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போ வந்துங்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இறந்தால் பிறப்பு கிடைக்காமல் மோட்சத்தை அடைந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறது வந்துங்க ஒரு நேரத்திற்கும் தூரத்திற்கும் உட்பட்ட ஞானம். புரியுதுங்களா? உங்கள் ஆத்மா பிறவி எடுப்பதே கிடையாது. ஆத்மாவுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாதுங்கும் போது எப்படி அதுக்கு மோட்சம் அப்படிங்கிறத தேடி போகுது? அது இந்த பூமியில் இருப்பதுங்கிறது வந்து அதனுடைய வெளிச்சம் மட்டும்தான், ஆத்ம சக்தி மட்டும்தான். ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு தான் இந்த வாழ்க்கை. முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது ஏற்கனவே முக்தி அடைந்த நிலையில்தான் நீங்கள் இருக்கிறீர்கள், முக்தி அடையாததை போன்ற ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா படைப்பு என்பது நேரத்திற்கு அப்பாற்பட்டது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து அப் முக்தி அடைகிற மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நேரத்திற்குட்பட்ட மாயை தான். புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு, இந்த கேள்வி எதிலிருந்து வருதுன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு முக்தி கிடைச்சிரும்னு அதில் மகிழ்ச்சி அடைகிறதுக்கு நான் பெருசாக நான் வந்து அதை ஒரு எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா இது எந்த நம்பிக்கையிலிருந்து வருதுன்னா, பிறக்கிறது பாவம், பிறக்கிறது தப்பு, பிறக்கிறதுனாவே சிரமம், இது ஒரு சிக்கல், இதிலிருந்து எப்படியாவது விடுபட்டுட்டு நம்ம வந்து பிறவா நிலைக்கு ஓடிடணும்னு எங்கே ஓட்டம் பிடிக்கிறீர்கள்? புரியல எனக்கு. என்ன இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஆன்மாவுக்கு தெரியாதா?
இந்த பூமினா என்ன? அதனோட மாயைனா என்ன? அப்போ ஒரு காரணமாக தானே வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, உங்களோட மகிழ்ச்சியை நீங்களே உருவாக்கணும். மனிதர்கள்ட்டையோ சூழ்நிலைகிட்டையோ பொருட்கள் இருந்தோ நீங்கள் எதிர்பார்க்குறது தப்பு இல்லை. பட் அது கிடைக்கலன்னா உங்களுக்கு நீங்களே மகிழ்ச்சியை உருவாக்கும் அந்த பொறுப்பில் இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, புறச்சூழ்நிலை பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, இல்லது இன்ஹெரண்ட்லி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பாசிட்டிவாக பார்க்க பழகுனீங்கன்னா அது என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது, அதிலிருந்து நான் எனக்குள்ள என்ன மாற்றத்தை செஞ்சுக்கணும்னு புரிஞ்சுக்குவீங்க. அப்படிங்கும்போது ஒரு எதிர்மறை நம்பி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது உங்கள் சாதகத்துக்காக பயன்படுத்த முடியும். இப்படி உங்களுடைய மனம் தயார்படுத்தப்பட வேண்டும். மூணாவது, உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. மனம் அதனோட ஒருங்கிணைச்சிருச்சுன்னு சொன்னால் உங்களுடைய உள்ளுணர்வால் நீங்கள் வழிகாட்டப்படும் போது வாழ்க்கைங்கிறது ரம்யமாக மாறிடும். இந்த மூன்று விஷயம் தானே மனித வாழ்க்கை. இதில் என்ன இவ்வளவு சிரமப்பட்டுட்டு இந்த ஆன்மீக கோட்பாடுகள்ன்ற பேரில் வந்து யாராரோ சொல்லி உளறி வச்சிருக்காங்க நிறைய பேர். தன்னுடைய அதிமேதாவித்தனங்களை காட்ட வேண்டும் என்பதுக்காக நிறைய பெரியவர்கள் ஆன்மீக பெரியவர்களாக கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. பட் இது எல்லாமே என்னன்னா, ஆத்மாவோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது இது உங்களை டிசம்பவர் பண்ணுது. முக்தி கேட்டேன்னு சொன்னாலே எனக்கு அது எனக்கு அந்த கேள்விக்கே நான் பதில் சொல்ல விருப்பப்படுறதில்ல. ஏன்னா அது உங்கள் வேலை அல்ல. நீங்கள் பூமிக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? உங்க நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிற விளையாட்டில் இருக்கீங்க. உங்கள் திறமை என்ன, உங்களுக்கு எது வரும், எது உங்களுக்கு வந்து ஒரு நிறைவை தரும் அப்படின்னு உங்கள் ஆர்வத்திற்கு உற்சாகத்திற்கு செயல் வடிவம் கொடுங்கன்ற நான். நீங்கள் வந்து மனதிலேயே விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய மனம் என்பது உங்களுடைய உள்ளுணர்வை நோக்கி நீ சொல்லு சாமி நான் செய்யணும் அந்த கணத்துலன்ற அந்த அளவுக்கு அந்த ஊழியனா மாறிச்சுன்னா தான் உங்கள் வாழ்க்கை என்பது கம்ப்ளீட்டாகவே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். இது என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன். அப்படிங்கும்போது முக்தி அடையிறதை பற்றி யோசிக்கிறது வந்து ஒரு வகையில் வந்து அவசியமற்றதுனால, இன்னொரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாயை. ஏற்கனவே உங்கள் ஆன்மா முக்தி அடைந்த நிலையில் தான் இருக்குது. புரியுதுங்களா? அதனால் வாழ்கிற வாழ்க்கையை நிம்மதியாக, முழுமையாக, திருப்தியாக, நிறைவாக வாழ ஆரம்பிங்கன்ற நான். மகிழ்ச்சியை உங்களுக்குள்ளேயே உருவாக்குங்க. உங்களுக்கு எதுவுமே தடை கிடையாது. புரியுதுங்களா? இதுதான் நீங்கள் வந்து கற்றுக்க வேண்டிய லெசன். இந்த லெசனை கற்றுக்காம கற்றுக்காம வந்து எனக்கு முக்தி வேணும் முக்தி வேணும்ட்டு ஓடுனீங்கன்னா மறுபடியும் பிறக்கத்தான் செய்யணும். ஏன்னா you have not really understood. இந்த இந்த விளையாட்டை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கல. இந்த பூமி அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்டது, அதை நம்ம எப்படி எதிர்கொள்ள வேண்டும்ன்ற ஒரு கைட்லைன்ஸ் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த மூணு பாயிண்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு, குரு தட்சணை கொடுத்து தான் ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இதில் சில சத்தியங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இதில் நீங்கள் ஏமாறாமும் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு, இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ போட்டு நான் ஆன்மீகம் போடுறேன். அதுக்கு நீங்கள் பணம் கட்டணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை என்றுதான் நான் சொல்வேன். ஏன்னா நீங்கள் ஒன்றும் எங்கள்கிட்ட கேட்கலையே.
நீ வீடியோ நீங்க வீடியோ போடுங்க, அப்ப எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க கேட்டு, நான் என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் போடுறேன். இல்ல. எனக்கு வரக்கூடிய இது என்னோட ஆர்வத்தின் ஒரு பகுதி அப்படிங்கும்போது, அது எந்த விதமான நிபந்தனைகளுக்கு அப்பாற்பட்டதா இருக்கணும். அதே சமயத்தில இப்போ என்ன நான் பண்ணணும்? இப்போ நான் இதுலயே ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து மாசம் மாசம் பணம் கட்டுனீங்கன்னா மட்டும் தான் என்னோட வீடியோவே பார்க்க முடியும். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட வீடியோக்கள், மரணம் சம்பந்தமான வீடியோக்கள் மெம்பர்ஸ்க்கு மட்டும்னு சொல்லி நான் மாத்த முடியும். யூடியூப் எனக்கு அந்த அதிகாரம் குடுத்துருக்கு. ஆனாலும் இது என் ஆர்வத்தின் ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால, நான் மக்களை சார்ஜ் பண்றதில்ல. ஆன்மீகத்திற்கு மக்களை சார்ஜ் பண்ண வேண்டாம்ங்கிறது தான் என்னுடைய கொள்கை. ஆனால் நீங்களாக ஒரு குருவை தேடிச் செல்கிறீர்கள். எனக்கு வித்தை கற்றுக்கொடு, பாடம் கத்துக்கொடு, இல்லைன்னா என்னோட பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடு, இல்லைன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு கோரிக்கைக்கு வந்து அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விதத்தில ஒரு ஆன்மீகத்தையோ அல்லது ஏதோ ஒரு பலாபலன் எதிர்பார்த்து போறீங்கன்னா, அவர் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தன்னுடைய நேரத்தையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்றார், செலவு பண்றார். அதற்கு நீங்கள் உரிய தொகை கொடுப்பதில் தவறு கிடையாது. அந்த உரிய தொகையும் என்பதும் கூட அவருடைய விருப்பம் தான். அதில் நாம தலையிட முடியாது. புரியுதுங்களா? அதனால குரு தட்சணை அப்படிங்கிறது வந்து குரு தட்சணை கொடுத்தா தான் அது பலிக்கும் அப்படின்னு சொல்றதோ, குரு தட்சணை கொடுக்கணும் அப்படிங்கிறதோ அந்த கட்டாயத்தின் பேர்ல இல்ல. It's a fair exchange of energies, அவ்வளவுதான். நீங்கள் ஒரு பொருளாக கொடுக்கிறீர்கள், அவர் ஞானமாகவும் நேரத்தை விரயம் செய்து சக்தியை விரயம் பண்ணி உங்களுக்கு அந்த உங்களுக்கு அதை கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணிக்கிறீங்க. அது ஒரு ஃபேராக இருந்தால் போதும். அது நீங்கள் உங்களை ஏமாறுற மாதிரி இருந்துச்சுன்னா நோ தேங்க்யூன்னு சொல்லலாம். Sorry sir, I cannot afford அப்படின்னு. அவ அதே மாதிரி வந்து அவரும் வந்து ஃப்ரீயாக கொடுத்து அவரோட வாழ்க்கையை அவர் வந்து அழித்துக் கொள்ள தேவையில்லை. அதனால தான் நான் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளுக்கு நான் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, என்னுடைய நேரம் மீண்டும் உங்களுக்கு வேண்டும்னு சொன்னால் அது கட்டாயம் நான் சார்ஜ் பண்ணுறேன். ஏன்னா அது என் தர்மம். அதே சமயத்தில் இப்போ நிறைய ஆன்மீகவாதிகள் வந்து எப்படின்னா மக்கள்கிட்ட வசூல் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து நிறைய முதியோர்களுக்கு தானம் பண்ணுறேன், தர்மம் பண்ணுறேன், நிறைய ஏழைகளுக்கு நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு. அப்படி கேட்குறது ஒன்றும் தவறு கிடையாது. பட் ஆனால் நான் என்ன சொல்வேன்னா, அதை நீங்களே பண்ண பண்ண சொல்லி அவங்க என்கரேஜ் பண்ணால் போதும்னு நான் சொல்லுவேன். இப்போ ஏழைகளுக்கு தானம் பண்ணணுமா, நீ உன் வீட்டில் பக்கத்தில் உன்னோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி யாருக்கு உதவி செய்யணும்னு உன்னோட உள்ளுணர்வு சொல்லுதோ அவங்களுக்கு நீ உதவி செய்யணும்னு சொன்னாலே போதும். இப்போ இது என்ன ஆகுதுன்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி அது வந்து தன்னுடைய வேறு விஷயங்களுக்கு, அதாவது தன்னோட பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்காக அது மாறிடுது. இதில் குறிப்பாக எங்கன்னா ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாமியார்கள், கிறிஸ்டியானிட்டியில் இருக்கக்கூடிய ஃபாதர்ஸ், பாஸ்டர்ஸ், இந்த ப்ரைவேட் பாஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை, உங்களுக்கே தெரியும். அவங்க வந்து விமானம் வாங்குற அளவுக்குலாம் வந்து க பணம் வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறது அவர்களுக்கும் நல்லதல்ல, உங்களுக்கும் நல்லதல்ல. ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னென்னா மாற்றம் சார்ந்த ஒரு கலை. உங்களுக்கு நான் யாருன்னு உங்கள் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் யாருன்னு புரிய வைக்கிற கலை அது. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் நீங்கள் எதை கற்றுக்கணுமோ அதை சொல்லிக் கொடுக்கறது தான் ஆன்மீகம். அப்போது ஆன்மீகத்துக்கு வந்து உங்கள் வளர்ச்சி நோக்கி அதை இட்டு செல்ல வேண்டும். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, அவங்க சார்ஜ் பண்றது அப்படிங்கிறது வந்து எந்த அடிப்படையில் சார்ஜ் பண்றாங்கன்னா, ஏதோ ஒரு அதிசயத்தை காட்டி, ஆச்சரியம் நிகழப்போகிறது, அதிசயம் நிகழப்போகிறது, உன் வாழ்க்கையில வந்து கடவுள் இந்த மாற்றத்தை பண்ணுவாருன்னு உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து அதிலிருந்து பணம் பெற ட்ரை பண்றாங்க. இது ஒரு தவறான வழி. உங்களோட மாற்றத்திலிருந்து தான் அவர்கள் பெற வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கொள்கை. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா, நானும் பணம் கேட்டிருப்பேன். ஏன்னா, என்னோட ஆன்மீகம் என்பது எப்படி வளரும்? நான் நிறைய மக்களை போய் சந்திக்கணும். ஏன்னா YouTubeல மட்டுமே மக்கள் கிடையாது. யூடியூப் என்ன பண்ணுது? இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்- ஆழமான ஆன்மீகம், மக்களுக்கு இது பிடிக்காதுன்னு சொல்லி சினிமா கிசுகிசு இதெல்லாம் தான் நிறைய ரீச் போகும். இல்லைன்னா ஆன்மீகத்தில் ஏதாவது ஒரு பெரிய அதிசயம் ஆச்சரியத்தை பற்றி பேசுகிறவரோட வியூஸ் தான் ஜாஸ்தி போகும். மாற்றத்திற்குண்டான வீடியோஸை வந்து யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நீ என்னுடைய ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டவுடன் உன் வாழ்க்கையில் மாற்றம் வருதான்னு பாரு, வளர்ச்சி வருதான்னு பாரு, அந்த மாற்றத்திலிருந்து வளர்ச்சியிலிருந்து கொடு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் நான். அப்போ என்ன சொல்கிறேன், உங்கள் மாற்றத்திலிருந்து தான் அது வர வேண்டும், உன் உள்ளுணர்வின்படி கொடுன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்கக்கூடிய மென்டாலிட்டி என்னென்னா, பணத்தை தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும், அப்படியே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்காங்க. இது வந்து ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண ஒரு செல்வ தடையை தான் அது. Money should be in a flow. புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் தங்கத்தை சேர்த்து வச்சு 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 கோயிலில் குமிச்சு வச்சாங்க. கடைசியில் என்ன ஆச்சு? முகலாயர்கள் வந்தாங்க, பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க, மொத்த தங்கத்தையும் அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போது இங்கே ஆயிரக்கணக்கான வருடங்களாக குரு சிறுக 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 சேர்த்து வச்ச செல்வம் எங்கே போயிடுச்சுன்னா, அதை விருத்தி பண்ணக்கூடியவன், அதை யூஸ் பண்ணக்கூடியவன், செலவு பண்ணக்கூடியவன்ட்டு போயிடுச்சு. அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்குள் கஞ்சனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏமாற வேண்டிய அவசியமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யார்கிட்ட வசூல் பண்ணுவேன்னு சொன்னால் ரெண்டு. ஒன்று வந்து மாற்றத்திற்குண்டான வழிகளிலிருந்து அது வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை மாறி இருந்ததுன்னா நீங்கள் தரலாம். இன்னொன்று, என்னுடைய லட்சியம் என்பதை உங்கள் லட்சியமாக மாற வேண்டும். நான் வந்து பண்ணக்கூடிய அந்த சேவை அப்படிங்கிறது உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கணும். அப்போ நான் மாறி இருக்கேன், நான் வளர்ந்துருக்கேன் அப்படிங்கும்போது இந்த ஆன்மீகம் கட்டாயம் மற்ற மக்களை போய் சேர்ந்தாக வேண்டும் சொல்லி உங்கள் உங்களுடைய வாழ்க்கையுடைய மிஷன் என் வாழ்க்கையுடைய மிஷனுக்கு ஒரு பொருந்தி போச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த மிஷனுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா மிஷனுக்கு சப்போர்ட் பண்ணாமல் நான் என்ன பண்ண முடியும்? நான் என்னுடைய சர்வைவலுக்கு மட்டும் தான் சம்பாதிக்க முடியும். அதை வந்து வெளியில் கொண்டு போகணுன்னா அதுக்கு மற்ற மக்களுடைய கோஆப்ரேஷன் தேவை. அப்படி உங்களுக்கு என் லட்சியம் உங்கள் லட்சியமாக பட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். எதற்காக? இந்த ஆன்மீகம் தெளிவின் வழின்ற ஆன்மீக கோட்பாடுகள் மற்ற மக்களை சென்றடைய. இதுதான் குரு தட்சணை. மற்றபடி அதிசயம் ஏற்பட போகிறது, ஆச்சரியம் ஏற்பட போகிறதுனா எந்த கடவுளாலும் எந்த தெய்வத்தாலும் நேரடியாக உங்களுக்கு மாற்றத்தை தந்துவிட முடியாது. மாற்றம் என்பது உங்களுக்குள் தான் நிகழ்கிறது. சரியா? ஏன் மக்கள் மக்களை அந்த சாமியாருக்கு வந்து மக்களை ஏமாத்துறாங்க, இந்த பூஜை பண்ணு அந்த பூஜை பண்ணுன்னா அப்போ தான் உங்கள்கிட்ட வசூல் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. பணத்தை எடுக்க மாட்டாங்க.
க வரவே வராது. நல்ல ஆன்மீகத்தைலாம் சொன்னா அவங்க ஐம்பது ரூபாய்க்கு மேல தரமாட்டாங்க, முப்பது ரூபாய்க்கு மேல தரமாட்டாங்க. உனக்கு ஒரு தடை இருக்குது, பிரச்சனை இருக்குது, முப்பதாயிரம் ரூபா செலவாகும். உன்னுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்களா, அந்த ஆத்மா சாந்தி அடைறதுக்கு முப்பதாயிரம் ரூபா ஆகும்னா நீங்க கொண்டு போய் செலவு பண்ணுவீங்கன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இப்படி பரிகாரங்களுக்கு மேல் பரிகாரங்கள் சொல்லி இதிலிருந்து தான் நிறைய பரிகாரங்கள் வந்ததே. <clears throat> அப்போ இப்படி நீங்க ஏமாத்துறதுன்றது வந்து என்னன்னா, உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, அவனுக்கும் பிரயோஜனம் இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்களிருந்து நீங்க விலகிருங்க. உங்க மாற்றத்திற்கு எந்த ஆன்மீகம் தேவையோ அந்த ஆன்மீகத்தை நோக்கி போங்க. அதற்கு நீங்க வந்து உரிய தொகை செலுத்துவதில் தவறு கிடையாது. ஏன்னா அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது. நெக்ஸ்ட்டு, ஆம், இந்த கனவு, அதுக்கப்புறம் தியான நிலை, அதுக்கப்புறம் விழிப்பு. இந்த தியான நிலையில் என்னோடு பேசுபவர்கள் சொல்வதை நம்பினால் அருள் போய்விடும் அவர்களுக்கு. அதாவது அவங்க சொல்றத நீங்க நம்புனா அவங்களுக்கு அருள் போயிடுமா, இல்ல உங்களுக்கு அருள் போயிடுமான்ற கேள்வியே புரியல எனக்கு. You are not clear. But இருந்தாலும் நான் சொல்றேன். நீங்க சொல்றத படி பார்க்கும்போது, இந்த தியான நிலையில சில உயர் தெய்வங்கள் சொல்றதோ, ஆ, உள்ள ஒரு உயர் ஆத்மாக்கள் சொல்றத கேட்டா உங்களுக்கு அருள் போயிடும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா, அவங்களுக்கு அருள் போகாது. அவங்க அருள் அவங்க எப்பவுமே இருப்பாங்க. உங்களுக்கும் அருள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க தியான நிலையில இருந்துட்டாலே ஒரு தெய்வத்தின் குரல் கேட்கின்றது, ஒரு ஆத்மாவினுடைய ஒரு தொடர்பில் இருக்கீங்கன்னா, உடனடியாக அதை கண்ணை மூடிக்கொண்டு நம்ப வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அது உண்மையிலேயே பாசிட்டிவா இருக்கா? உண்மையிலேயே அது நிபந்தனையற்ற அன்புடையதான்ற பகுத்தறிவோடு தான் நீங்க அதை அணுக வேண்டும். சில தெய்வங்கள் உங்களை டாமினேட் பண்ண ட்ரை பண்ணலாம். சில தெய்வங்கள் நான் சொல்றதை நீ கேட்கணும்னு சொல்லலாம். நான் அப்படி ஒரு ஒரு கனவுக்கும் விழிப்பு நிலைக்கும் நடுவுல இருக்கும்போது ஒரு தெய்வம் என்னை அப்ரோச் பண்ணி அது தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு. அப்ப நான் சொன்னேன், நீ நி- நிபந்தனையற்ற அன்பு மற்றும் நேர்மறையான சக்தியின் பிரதிநிதியான்னு தான் கேட்டேன் நான். ஆம்னு சொல்லுச்சு. ரெண்டாவது வாட்டியும் கேட்டேன், ஆம்னு சொல்லுச்சு. மூணாவது வாட்டி கேட்டேன், சத்திய முறைன்னு கேட்டேன், நோ அப்படின்ச்சு. Thank you very much, நீங்கள் போகலாம் அப்படின்ட்டு நான். நிபந்தனையற்ற அன்பு, நேர்மறையான சக்தி, இந்த ரெண்டை தவிர நான் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. அது எவ்வளோ பெரிய சக்தியாக இருந்தாலும் சரி. அப்போது உங்களுக்குள்ள பகுத்தறிவு இருக்கும்போது அது சொல்லக்கூடிய அந்த நிபந்தனையற்ற அன்பு, நேர்மறையான அந்த ஞானம் என்பது உங்கள் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் பயன்படும். அப்படிங்கும்போது அதை சொல்கிற அந்த தெய்வங்களுடைய அருள்நிலைக்கு எந்த பாதிப்பும் வராது, உங்கள் அருள்நிலைக்கும் பாதிப்பு வராது. ரெண்டு பேருமே வளர்ச்சி நோக்கி போவீங்க. ஏன்னா உங்களால் அவங்க வளர்றாங்க இல்லையா? ஏன்னா அவர்கள் கற்றுத்தரக்கூடிய விஷயம் மற்ற மக்களுக்கு போகும்போது அது அவங்களுக்கும் ஒரு வளர்ச்சி. அது அவங்க பிறப்பின் நோ- அவங்களோட நோக்கமும் ஒன்றா இருக்கலாம், இது உங்கள் பிறப்பின் நோக்கம் ஒன்றா இருக்கலாம். அப்படிங்கும்போது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, கண்ணை மூடிட்டு நம்புறதுன்றது வந்து that is not appreciated. நீங்கள் பகுத்தாராயுங்கள் அதனோட அந்த வழிகாட்டுதல் தன்மை எப்படி இருக்கணும். வழிகாட்டுதல் தன்மை பாசிட்டிவ்னு சொன்னால் எந்த நிலையிலும் உங்களுக்கு அருள்ன்றது எப்பவுமே நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. உங்கள் மனம் உங்களோட உள்ளுணர்வோடு ஒருங்கிணைவில் இருந்ததுனாலே போதும். புரியுதுங்களா? பகுத்தறிவு யூஸ் பண்ணுங்கள், இதில் ஒன்றும் ஆபத்து வராது. நெக்ஸ்ட்டு, கருட புராணத்தில் வரும் கதை உண்மையா? அதாவது இறந்த ஆன்மாவை யமனின் பாசக்கயிற்றால் கட்டி இழுத்து கொண்டு செல்வார்கள்.
அதாவது வந்துங்க, இது மத ரீதியான ஒரு நூலாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த கருட புராணம் அப்படின்ற வார்த்தையவே இந்த நாலு வருஷத்தில் முதல் முறையாக யூஸ் பண்ணியிருப்பேன். இதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. பட் ஒன்று சொல்கிறேன், புகைப்பிடித்தல், மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. எதிர்மறையான பயம் சார்ந்த நம்பிக்கைகளை நம்புவது உங்கள் மனதிற்கு கேடு. அவ்வளோதான் நான் சொல்லுவேன் நான். நெக்ஸ்ட்டு, ஏன் இவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்வர்க்கம்னா என்ன, நரகம்னா என்னன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்வர்க வைகுண்டம்னா என்ன, கைலாயம்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன் காஷியில் போய் மற்றவங்களை எரிக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்கள் உங்களுடைய இந்த பூமி வாழ்க்கை எப்படி நிகழ்ந்து கொண்டு இருக்குதுன்ற நிறைய ஞானங்கள் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். உங்களோட நிஜம் எவ்வாறு கட்டமைக்கப்படுகிறதுன்னு ஞானம் கற்றுக் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் விட்டுட்டு இந்த புராணங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு இதுதான் பதில். நான் நேரடியாக வந்து அதை குற்றச்சாட்ட விரும்பவில்லை. ஏன்னா இதை மத ரீதியாக ஆதரிப்பவர்களும் இருப்பார்கள். அவங்க வருவாங்க என்கிட்ட, என் மதத்தை நீ எப்படி பேசலாம் அப்படின்னு. நானும் ஹிந்து தான், பட் இருந்தாலும் அவர்களிடம் வந்து விவாதம் செய்வது என்னுடைய டைம் வேஸ்ட். ஸோ அதனால் நீங்கள் நம்பக்கூடியது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிபந்தனையற்ற அன்பு மற்றும் நேர்மறை அந்த ஆன்மீக கருத்துக்கள் போதுமானது உங்கள் வாழ்க்கையினோட வளர்ச்சிக்கு. புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு, என் அப்பாவின் இறப்புக்கு இரண்டு நாள் முன்பு என் கனவில் சிவன், கணபதி மற்றும் ஒரு கடவுள், அவர் ச கடவுள் அவர் சரியாக யாருன்னு தெரியல, இவங்க என் க அம்மா வீட்டின் முன்புறம் உள்ள வானத்தில் தெரிந்தார்கள். அதாவதுங்க, இந்த கனவு எதை சிம்பலைஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னால், ஒரு ஆல்டர்டு டைமென்ஷன், அதாவது நம்ம பூமிக்கும் அதாவது அருளியல் நிஜத்தை குறிப்பிடுகிறது. அவர்கள் என்னன்னா, நீங்கள் பார்க்கக்கூடியது ஜோதி வடிவம் அப்படின்னு பேர் இல்லையா? நீங்கள் ஒரு ஜோதி வடிவத்தில் உங்களுடைய காட்சி கொடுத்துருக்காங்க அந்த கனவுல அப்படின்னு சொன்னால், நம்ம பூமி வாழ்க்கையிலிருந்து ஒரு உயர் பரிமாண ஒரு தளத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியினுடைய ஒரு குறிப்பு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், பூமியிலிருந்து அந்த அதுக்கு டிரான்சிஷன் ஆக போகுது அப்படின்றதனுடைய அர்த்தம். ரெண்டாவது, இப்போ அவர் நல்ல நிலையில் இருப்பாரா, முக்தி அதாவது வந்து அவர் சாந்தி அடைந்து விடுவாரா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா? அதற்கும் இது ஒரு குறியீடாகத்தான் நான் பார்க்குறேன். நான் he will be all right, நாங்கள் இருக்கின்றோம், he will be all right அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன். ஒரு ரீஅஷூரன்ஸ், ஒரு கைடன்ஸ் அப்படி தான் பார்க்குறேன். அதே மாதிரி பொருளியல் நிஜத்திலிருந்து அருளியல் நிஜத்திற்குண்டான ஒரு டிரான்சிஷனை வந்து அது குறிப்பாக அவங்க காமிச்சிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு சிவன், பார்வதி மற்றும் எந்த ஒரு தெய்வமும் தெரியலங்கிறாங்க. அது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் ஆத்மாவாக இருக்கலாம். அவர்கள் என்னுடைய எனக்குள் ஐக்கியமாகி விட்டார்கள். அதாவது அவங்க வந்து ஒரு உயர்நிலை அடைந்து விட்டார்கள் அப்படின்ற குறிப்பை அந்த மூன்றாவது மறைச்சிருச்சு பார்த்தீங்களா? அந்த மறைதல் அப்படிங்கிறது யாருன்னா உங்களுடைய அன்புக்குரியவர்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நான் தெய்வ நிலையை அடைந்து விடுவார்கள் அப்படின்னு உங்களுக்கு அஷூரன்ஸ் பண்ணுறாங்க. சரியா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் இது மாதிரி நிறைய கேள்விகள் ஆன்ம நேயர்களோட கேள்விகளுக்கு வந்து அப்பப்போ நான் பதில் சொல்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.